Siva sir, உங்களுக்கு இந்த கோயில் ஞாபகம் இருக்கா?
ம் ம் ஞாபகம் இருக்கு சக்தி.
ம், அப்படியா? எந்த விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு?
சக்தி, நீ நம்ம வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக ஹாஸ்பிட்டல்ல இருந்து இங்க வந்து என் அம்மாவோட நெத்தியில துப்பாக்கியை வச்சு எனக்கும் அனிதாவுக்கும் நடக்கிற அந்த கல்யாணத்தை நிறுத்தினியே, நீ அந்த விஷயத்தை தானே கேட்கிற?
ஆமா சார்.
பழசு எல்லாமே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. அது மறந்து போனப்பதான் எனக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்க. அதெல்லாம் விடு. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் உன்கிட்ட மாறாம இருக்கிறது என்னன்னு தெரியுமா?
ஏன்கிட்டயா?
இந்த அழகான சிரிப்பு மட்டும்தான். சக்தி, நீ வெக்கப்பட்டு தலை குனியும் போது இன்னும் அழகா இருக்க.
காதலே காதலே தனி பெருந்துணையே கூடவா கூடவா போதும் போதும். காதலே காதலே வாழ்வின் நீளம் போகவா போகவா.
சரி சக்தி, அனிதாவுக்காக இப்ப நாம ஏன் வெயிட் பண்ணணும்? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமே.
சிவா சார், அனிதாமாக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்கிறப்ப நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது நல்லா இருக்குமா? அது மட்டும் இல்லாம உங்க வீட்ல இருக்கிறவங்களையும் ருத்ராமாவையும் அது ரொம்ப கோவப்படுத்தும்.
நீ எப்பவுமே மத்தவங்க கஷ்டத்தை பத்தி மட்டும்தான் பேசுற. கடைசி வரைக்கும் நீ உன் வாழ்க்கையை வாழ போறதே இல்லையா?
நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தனியா வாழ்றது வாழ்க்கை இல்ல. நம்ம ரெண்டு பேரோட சேர்ந்து கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமா வாழணும், அதான வாழ்க்கை.
ம்.